இந்த நெல்லிக்காயில் இருக்கிற நிறையா சத்து நம்ம எல்லாத்துக்கும் தேவை. விட்டமின் சி நிறையா இருக்கா? நம்ம ஸ்கின்னுக்கு இல்லை நம்ம ஹேருக்கு ரொம்ப தேவைப்படுது. ஆனால் யாருமே சாப்பிட மாட்டோம். ஏன் சாப்பிட மாட்டோம்? இது சாப்பிடவே பிடிக்காது. இதோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். சரி, இதில் ஜூஸ் போட்டு குடிக்கலனாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் அவ்வளோதான். அப்புறம் நம்ம சாப்பிட முடியாது. நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு குண்டா ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி, இங்கே பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் ஃபுல்லாக கட் பண்ணி உள்ளே போட்டேன். இப்போது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ நான் இந்த தண்ணியை எடுத்து லேசாக கலந்து விட்டுட்டு தண்ணி கீழே மேலெல்லாம் போயிட்டு வர மாதிரி, ஏன்னா அந்த எசன்ஸ் கீழே மட்டும் இருக்கும். இப்போது அந்த நெல்லிக்காயே மேலே வருது பாருங்கள். அப்போ அதில் இருக்கிற சாறும் மேலே வந்திருக்கும். இப்போ நான் இந்த தண்ணியை எடுத்து ஓகே வச்சுட்டு இதை மூடி வச்சிட போகிறேன். இப்போ நான் அந்த நெல்லிக்காயை சாப்பிடல, அது கசக்கும், ஒரு மாதிரி துவர்க்கும். ஆனால் எனக்கு அதோட சத்தும் தேவை. நான் என்ன பண்ணுவேன், இதோ இந்த தண்ணியை குடிப்பேன். இந்த டே ஃபுல்லாக இந்த தண்ணியை வச்சு குடிப்பேன். என் ஹஸ்பண்ட்க்கு கொடுப்பேன், என் பையனுக்கும் குடிக்க வச்சு கொடுப்பேன். ஏய் ஸ்வீட்டான தண்ணிடா, குடிச்சு பாரு, டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். உன்னோட ஸ்கின் கலராக ஆகும், நீ வந்து ரொம்ப அழகாக இருக்க போகிற, ஹெல்த்தியாக இருக்க போகிற. ஏதாவது புண்ணாயிருச்சுன்னு வச்சுக்கோயேன், உடனே சேர்ந்து போயிடும், மேஜிக் மாதிரி சரியாயிரும். அன்னைக்கு கூட ஒரு புண்ணு வந்துச்சே, அது எவ்வளோ சீக்கிரம் சரியாச்சு, அதுக்கு இந்த தண்ணி தான் காரணம், குடின்னு சொல்லி கொடுப்பேன். அவனும் ஜாலியாக குடிச்சிருவான். இப்போது அவங்களுக்கும் அந்த சத்து சேர்ந்துருமா? நெல்லிக்காயை சாப்பிட்ட என நினைப்பே அவங்களுக்கு இருக்காதா? இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குற வாட்டர் கேன்லையும் சின்ன துண்டு, இதோ இந்த அளவுக்கு நெல்லிக்காய் துண்டை கட் பண்ணி அதில் போட்டு கொடுத்துருங்க. ஸ்வீட்டாக இருக்கும், தண்ணி எப்பவும் சில்லுன்னு இருக்கும், அந்த சத்து அவங்களுக்கு நிறையா கிடைக்கும்.